Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். CSK 28 ரனில் ஜெயிச்சிருச்சு நேற்று. ஜாலி தான் உங்களுக்குலாம். என்ன பேச போகிற இப்போ? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இல்லை, போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன். எஸ், உட்காந்து பேசுனா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், நின்றுட்டு பேசுனா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன். நல்லா மொக்க ஜோக்கு இல்லை, அது ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு சாம் கரண்ட் என்ன கேட்டாங்கன்னு சொல்லிட்டேன். டேனி மொரிசன் தான், அவர் ரொம்ப ஜாலியாகவே கேட்பார். அவர் கேட்டார் சாம்ட்டா, ஹாய் சாம் சி அப்படின்னாரு. ஆஃப் 167 அடிச்சிருந்தீங்களே, how happy you are, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, 167 தான் அடிக்க முடிஞ்சுது உங்களாலன்னு அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா போலிங் போட்டோம் ஆஸ் அ குரூப்பாக, ஸ்பெஷலி ராகுல் சால் பிரில்லியன்ட் போலிங் லெக் ஸ்பின்னு. அதே மாதிரி ஹர்ஷல் பட்டேல் நல்லா ஃபினிஷ் பண்ணார். ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போனோம், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தோத்துட்டோம் செகண்ட் ஹாஃபில் அப்படின்னு சிம்பிளாக சொன்னார். அப்புறம் கேட்டார், 22 yard, the 22 yards surface பிச்சை பற்றி உன்னோட தாட் என்ன நினைக்கிறேன்னா? ஸோ it's சொன்னால் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது பிச்சு தேன் எக்ஸ்பெக்டடு. குயிக்னஸோ ஒரு பவுன்ஸோ ஒன்றுமே இல்லை பிச்சில். நேச்சுரலி டே கேமில் இருக்கும் அந்த மாதிரி தான் ஸ்லோவாக, பட் இது ரொம்ப எக்ஸப்ஷனாக ரொம்பவும் ஸ்லோவாக இருந்தது. பால் வரவே மாட்டேங்குது பேட்டுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் RCB கூட வேறு இங்கே தான் விளையாடணும். ஸோ அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னாரு. நானே சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட் இன்னிங்ஸுக்கு ப்ரிவிலே சொன்ன பால் அவ்வளோ ஈஸியாக வராது, it will take some time அது ஜட்ஜ் பண்ணுறதுக்குன்னு. அதனால தான் நீங்கள் இது நான் சொல்கிறது, சிவம் டுபே டிஸ்மிஸலும் ருத்ராஜ் கைக்வாட் டிஸ்மிஸலும் எடுத்து ரீவைண்ட் பண்ணி பாருங்கன்னு ஹைலைட்டை. அது பேர் தான் ஸ்லோவாக வர்றது. அந்த பால் கரெக்டாக வந்திருந்து அது கட்டாகி ஃபோர் போயிருக்கணும் பாயிண்டில். கைக்வாடுக்கு அந்த சைடு பாயிண்ட்லேயும் இல்லை லெஃப்ட் ஹேண்டருக்கு இந்த சைடு பாயிண்டில். பட் காட் பைண்ட் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் ball coming on to the bat ஸ்லோலிங்கிறது. நடுவில் கொஞ்சம் டியூஷன் எடுத்தேன் பேட்டிங். எனிவே இருக்கட்டும், அவ்வளோதான். சாம் கரன் சிம்பிளாக சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. முரளி கார்த்திக் வந்தார் நம்ம ஆள்கிட்ட ருத்ராஜ்கிட்ட கேட்க. அப்புறம் ருத்ராஜ் அண்ட் டசன்ட் மேட்டர் இல்லை, டாஸ் ஜெயிக்கிறோமோ இல்லையோ மேட்ச் ஜெயிக்கணும் குமார், அப்படி தானே அது மாதிரி கேட்டார் அவர். ஆமாம், ஜெயிச்சதுக்கப்புறம் சொல்லலாம், மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் எல்லோரும் வேறு சொன்னாங்க டீம்மேட் எல்லாமே நல்லது நீ டாஸ் தோத்தன்னு. அண்ட் பட் என்னை பொறுத்தவரை டாஸ் ரொம்ப முக்கியம் மோரலின்னாரு. அது என்னன்னு எனக்கு புரியல. டாஸ் டெஃபினெட்லி மேட்டர்ஸ் மோரலி என்னை பொறுத்த வரைக்கும்னாரு. ரைட், அவரை பொறுத்தவரை டாஸ் ரொம்ப முக்கியம்னு. பட் இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், ஆஃப் அதான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சாலும் 167, நீ என்ன சொன்ன உங்கள் பாய்ஸ் ஸ்டாண்ட் போதும்னு சொன்னியா இல்லை டூ மச் இல்லையா என்ன நினச்சேன்னு? எல்லாருமே நாங்கள் பிலீவ் பண்ணது, we all believe, நாங்கள் எல்லாரும் பிலீவ் பண்ணது என்னென்னா, விக்கெட் ரொம்ப ரொம்ப ஸ்லோ, பால் ரொம்ப ஸ்லோவாக வருது பேட்டுக்கிட்ட, லோ பவுன்ஸாக இருக்குது. அண்ட் ஏன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விதம் 6 ஓவரில் 60 அடித்ததுக்கு நாங்கள் 180 200 போயிருக்கணும். பட் 2 விக்கெட் விழுந்ததுக்கப்புறம் பால் கொஞ்சம் பலசாதனத்துக்கு ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வர ஆரம்பிச்சிச்சு பால். அப்புறம் 160 170 போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் 10 ரன் ஷார்ட்டாக இருக்குமோ நினச்சேன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். பட் மேட்ச் முடிஞ்சோன்னா தான் தெரியுது இது பார் ஸ்கோர் தான் 167. செகண்ட் இன்னிங்ஸ் அப்புறம் தான் இன்னும் ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. 116 was par score அப்படின்னாரு. குட்.
அப்புறம் கேட்டார் முரளி கார்த்திக், சாட்னர், ஜடேஜா, துஷார் தேஷ்பாண்டே இவங்களாம் பிரில்லியன்ட்டு, ரொம்ப நல்ல போலர்ஸ், ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது, அக்ரீடு. ஆனால் சிமர்ஜித் சிங் லாஸ்ட் டைம் நான் பார்த்ததுன்னா இந்த வாட்டி ரொம்ப வேகமாக போடுறாரு மாதிரி தெரியுது. Your thought, what was he do, என்ன தான் பண்ணிட்டு இருந்தார் அவர் இந்த ஒரு வருஷமானு? ஏன்னா ரொம்ப நாள் அவர் விளையாடல, சிஎஸ்கே கேம்பில் தான் இருந்தார். நானே கூட நேற்று ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. ரனப் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தெரியல, திடீர்னு பயங்கர குயிக்காக வந்து ஒரு பால் வந்து தொடையில் அசுத்தோஷுக்கு பட்டுது பேட்டிங் அப்போது அவ்வளோ வலிக்குது, அவருக்கு உதறாரு. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பீடு இருந்தது. அதுதான் கேட்டார் முரளி கார்த்திக்கு. அவர் ருத்ராஜ் சொன்னார், ஏன் I don't know what is doing, என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. பட் ப்ரீ சீசனில் நாங்கள் நெட்ஸில் விளையாடும் போதெல்லாம் கண்டினியூஸாக 150 ஸ்பீடில் போட்டிருந்தார், கிலோமீட்டர் ஸ்பீடில். அண்ட் சம் ஸ்டேஜ் பிளேயிங் லெவலில் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கே தெரியும், எங்கிட்ட பயங்கரமான போலர்ஸ்லாம் இருக்காங்க, தீபக் சார், ஷார்துல் டாக்கூர்லான்னு. இந்த பயங்கரன்ற வார்த்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ தீபக் சார், ஷார்துல் டாக்கூர், துஷார் எல்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரானா ஃபிஸ் எக்ஸ்ட்ரா ஃபேக்டர் வேறு, அதனால் டீமில் இடம் கிடைக்கல. But we not get many chance கிடைக்கவே இல்லை அவருக்கு. பட் நத்திங் is late, எதுவுமே லேட் இல்லை இல்லையா? ஸோ இன்றைக்கி கிடச்சது இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிட்டாரு. அண்ட் முதல்ல நினச்சோம் இம்பாக்ட் பேட்ஸ்மேனாக அனுப்பிச்சி விட்டலாம் யாரான்னு, அப்புறம் நான் சொன்னது காலை விழுந்துருச்சு பேருக்கு. அப்படிலாம் இல்லை, ஏன்னா போன மேட்சில் சமீர் ரிஸ்வி அமுச்சு விட்டாங்க, தோனி, டேரில் மிச்சல், மொயின் அலிக்கு முன்னாடி இப்போ போய் ஒரு 10 ரன் எடுத்துருவான் குயிக்கான்னு. ஸோ அது ஞாபகமாக சொல்கிறார் அவர். அண்ட் பேட்ஸ்மேன் தான் நாங்கள் அனுப்பலாம்னு நினச்சோம் இம்பேக்டாக. அப்புறம் டிஸ்கஸ் பண்ணோம், 10 ரன் 15 ரன்லாம் வேஸ்ட்டு, விக்கெட்டு தான் முக்கியம். அண்ட் அதனால் போலராக யூஸ் பண்ணலான்னு ஹோல்ட் பண்ணோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சிமர்ஜித்தை யூஸ் பண்ணோம், இம்பார்ட்டன்ட் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. That is very very crucial. அதனால தான் நாங்கள் சிமர்ஜித்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னாரு. அப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டார், டாஸில் நீ சொன்ன நம்ம 5 மேட்ச் லைன் இதை பற்றி உனக்கு கவலையா இல்லையான்னு நான் கேட்டேன். நீ சொன்னீங்க, நீங்கள் என்ன அதை பற்றி நான் ரொம்ப ஜாஸ்தி யோசிக்கலாம் விரும்பலன்னு சொன்னேன். முரளி கார்த்திக் சொல்கிறார் ருத்ராஜிட்ட, இப்போ ரிலீஃப் ஆயிருப்பியா, அப்பாடா 5 6-0 ஆகல 5-1 ரிலீவ் ஆகிட்டியா, ஜெயிச்சிட்டியா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், ரிலீவ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பஞ்சாப்கிட்ட ஜெயிச்சது, அதுக்கு முன்னாடி எனக்கு பெரிய ரிலீஃப் என்னன்னா, நேற்று நைட்டு வந்து ஏகப்பட்ட பேருக்கு ஃப்ளூ, ஏகப்பட்ட பேருக்கு இன்ஜுரி, பத்திரானா இருக்க விளையாடுவாரா இல்லையா, who's playing who's not playing, இதுவே எனக்கு பெரிய டென்ஷனாக இருந்தது. அந்த டென்ஷனில் வந்து நாங்கள் மேட்ச் ஜெயிச்சு தான் எனக்கு பெரிய ரிலீஃப்னு நல்லா ஃப்ராங்காக சொல்லிட்டாரு. அந்த ரிலீஃப்க்கு முன்னாடி இந்த 5-0லாம் டசன்ட் மேட்டர். அண்ட் அது அந்த சுச்சுவேஷன் தகுந்த இந்த சுச்சுவேஷன் கரண்ட் சுச்சுவேஷன் டோர்னமெண்ட் இருக்கிற ஸ்டேஜில் இந்த வின் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும்னு. ஏன்னா நேற்று மட்டும் தோற்றுருந்தா அடுத்த 3 ஜெயிக்கிறோம் கண்டிப்பாக மஸ்ட் வின் மாதிரி ஆயிருந்திருக்கும். அதான் சொன்னார், இப்போ எங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கும், நெக்ஸ்ட் 3 மேட்ச்சில் 3 out of 3 இல்லை 2 out of 3 இருந்தாலே போதும், நாங்கள் குவாலிஃபை ஆகிடுவோம். அதனால் அதுதான் எனக்கு பெரிய ரிலீஃபாக இருந்தது, அப்பா மேட்ச் ஜெயிச்சிட்டோன்னு. ஏன்னா போலிங் வீக்காக இருந்தது, இன்ஜுரி இருந்தது, யார் விளையாடுவாங்க விளையாட தெரியல அப்படின்னு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். இவ்வளோ தான் மொத்தமாக அவங்க பேசினது. நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவர் பேசுகிறத பற்றி? நான் ஏதாவது பாயிண்ட் விட்டுருந்தா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் இன்னிங்ஸ், அப்புறம் கபடி இன்னிலேருந்து ஒரு புது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது தமிழ்நாடு, அதை பற்றிலாம் வீடியோ ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். பத்திரானா திரும்பி ஊருக்கு போயிட்டார் இன்ஜுரி, அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களும் போய் டக்குன்னு அதை பார்த்துருங்க. என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். பொறை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.